11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 1 கணங்கள் தொடர்புகள் மற்றும் சார்புகள் பயிற்சி 1.5 ஒரு மதிப்பெண் வினாக்களில் 21லிருந்து 25 வரையிலுமான கணக்குகளுக்கு உண்டான தீர்வுகளை இந்த தொகுப்பில் பார்க்கிறோம். 21வது கணக்கு x equal to 1 2 3 4, y equal to a, b, c, d மற்றும் f equal to 1, a 4, b 2, c 3, d 2, d எனில் f என்பது ஒன்றுக்கொன்றான சார்பு, ஒன்றுக்கு ஒன்று அல்லாத சார்பு, மேற்கோர்த்தல் சார்பு, சார்பன்று என 4 ஆப்ஷன்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு அம்புக்குறி வரைபடம் மூலமாக இதை ஈஸியாக கணக்கிட்டுக்கலாம். சார்பகத்தில் எக்ஸில் இருக்கக்கூடிய மதிப்புகள் 1 2 3 4 ஆகிய 4 உறுப்புகளும் இருக்குது. துணை சார்பகம் ஒய்யில் இருக்கக்கூடிய மதிப்புகள் ஏ, பி, சி மற்றும் டி. எஃப் என்ற சார்பு இதற்குண்டான உறவுகளில் என்னென்ன மதிப்புகள் இருக்குன்னா ஒன்றுக்கு உறவாக ஏன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. 4 அப்படிங்கிறதுக்கு பி அப்படிங்கிறது பிம்பமாக இருக்குது. 2, சி என கொடுக்கப்பட்டுள்ளது. 3, டி என கொடுக்கப்பட்டுள்ளது. 2, டி ஆகிய மதிப்புகள் இருக்குது. இப்போ இதில் பார்த்துட்டோம் அப்படின்னா இது ஒன்றுக்கொன்றான சார்பாக அமையுமா அப்படின்னா அமையாது. ஏன்னா 2 என்ற எண்ணிற்கு சி மற்றும் டி ஆகிய 2 பிம்பங்கள் அமைஞ்சிருக்கு. எனவே இது ஒரு ஒன்றுக்கொன்று சார்பாக அமையாது. மேற்கோர்த்தல் சார்பா அப்படிங்கிறத பார்த்துட்டோம் அப்படின்னா மேற்கோர்த்தல் சார்பாகவும் அமையாது. ஏன்னா டி என்ற உறுப்பிற்கு 2 முன்பிம்பங்கள் இருக்கு. டி என்ற உறுப்பிற்கு 2 முன்பிம்பங்கள் இருக்கு அப்படிங்கிறதுனால இது மேற்கோர்த்தல் சார்பு அல்ல. அப்போ ஒன்றுக்கொன்று அல்லாத சார்பு, ஒன்றுக்கொன்று அல்லாத சார்புன்னு ஒன்று இல்லை. அப்போ இது ஒரு அதாவது துணை சார்பகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மதிப்பிற்கும் ஒரே ஒரு முன்பிம்பம் இருந்தாதான் அது ஒரு சார்பாகவே இருக்கும். இங்கே ஒன்றுக்கு டிக்கு 2 முன்பிம்பங்கள் இருக்கிறதுனால இது ஒரு சார்பே அன்று. எனவே சரியான ஆப்ஷன் அப்படிங்கிறது பார்த்துட்டோம் அப்படின்னா ஆப்ஷன் 4 சார்பன்று. ஆப்ஷன் 4 சார்பன்று. அடுத்து 22வது கணக்கு பார்க்கிறோம். F of x equal to x comma x less than 1, x square comma 1 less than or equal to x less than or equal to 4, 8 root x comma x greater than or equal greater than 4 எனில் எஃப் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸ் நேர்மாறு என்ன அப்படின்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. அப்போ நேர்மாறு கணக்கிடுறோம் அப்படின்னா எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிறத ஒய்ன்னு இருக்கும். எக்ஸ் என்ற சார்பிலிருந்து ஒய் என்ற சார்பு, எக்ஸ் என்ற மாறியிலிருந்து ஒய்யின் மதிப்பு நம்ம என்னன்னு கணக்கிட்டுக்கலாம். கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சார்பு எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிறத ஒய்ன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா y equal to f of x, y equal to f of x. இதில் முதல் மதிப்பாக எஃப் ஆஃப் எக்ஸுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடியது என்ன அப்படின்னா எக்ஸ்ன்னு கொடுக்கப்பட்டிருக்கு.
இதில் இருந்து ஒய் ஈக்குவல் டு எக்ஸில் இருக்கக்கூடிய நேர்மாறு அப்படிங்கிறப்ப எக்ஸில் இருக்கக்கூடிய இடைவெளியை ஒய்க்கு மாற்றி எழுதுகிறோம் ரிவர்ஸில். அப்படிங்கிறப்ப ஒய் ஈக்குவல் டு எக்ஸாக இருந்தது அப்படின்னா எக்ஸ் ஈக்குவல் டு என்னது ஒய்ன்னு எழுதிக்கலாம். எனவே இடைவெளியை பொறுத்த வரைக்கும் எக்ஸ் லெஸ் தென் 1ன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. எக்ஸும் ஒய்யும் ஒன்றுக்கொன்று சமம் என்பதால் ஒய் என்னவாக தான் இருக்கும், லெஸ் தென் 1ஆக இருக்கும். அடுத்த மதிப்பு y equal to f of எக்ஸின் என்ற சார்பானது எக்ஸ் ஸ்கொயர் என கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே y equal to x square. இதில் இருந்து எக்ஸ் கணக்கிடுறோம் அப்படின்னா எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு ஒய்ன்னு மாற்றி எழுதிக்கலாம். எக்ஸ் ஈக்குவல் டு வர்க்கமூலம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எக்ஸ் ஸ்கொயருக்கு வர்க்கமூலம் எடுக்கிறப்ப எக்ஸு ஒய் அப்படியே ரூட் ஒய்ன்னு எழுதிக்கலாம். ஒய் எப்படி எழுதலாம், ரூட் ஒய். எக்ஸிற்கு உண்டான இடைவெளியாக கொடுக்கப்பட்டுள்ளது 1 less than or equal to x less than or equal to 4 என உள்ளது. எக்ஸுக்கு பதிலாக நம்ம பிரதியிடக்கூடியது ரூட் ஒய்ன்னு கொடுக்குறோம், less than or equal to 4. இந்த ரூட்டை கேன்சல் பண்ணணும். ரூட்டை கேன்சல் பண்ணுறதுக்காக வேண்டி மொத்தமாக இதை வர்க்கப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா 1 வர்க்கப்படுத்துகிறப்ப 1, ரூட் ஒய்யை வர்க்கப்படுத்துகிறப்ப ரூட்டு கேன்சல் ஆகிட்டு அப்போ ஒய் மட்டும் வரும். 4 வர்க்கப்படுத்துகிறப்ப மதிப்பானது 16. அடுத்து பார்த்துட்டோம் அப்படின்னா ஒய் ஈக்குவல் டு 8 ரூட் எக்ஸ் என கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் இருந்து எக்ஸின் மதிப்பு கணக்கிடலாம். So root x equal to என்னென்னு எழுதலாம், ஒய் பை 8. பெருக்கல்ல இருக்கிறது வகுத்தல்ல வந்துடும். இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு எக்ஸ் வேணும்னா இருபுறமும் வர்க்கப்படுத்துகிறோம். வர்க்கப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா ஒய்யை வர்க்கப்படுத்துகிறப்ப ஒய் ஸ்கொயர் 8 ஸ்கொயர் மதிப்பு 64, ஒய் ஸ்கொயர் பை 64 என கிடைத்துள்ளது எக்ஸின் மதிப்பு. இடைவெளி மூன்றாவது ஒன்றில் என்ன கொடுக்கப்பட்டிருக்கு, இடைவெளியானது எக்ஸ் கிரேட்டர் தென் 4. எக்ஸுக்கு பதிலாக பிரதியிடக்கூடியது ஒய் ஸ்கொயர் பை 64 கிரேட்டர் தென் 4. இப்போ இதிலிருந்து ஒய் ஸ்கொயர் கிரேட்டர் தென் 4 பெருக்கல் 64 256ன்னு வரும். இந்த இதிலிருந்து நமக்கு தேவையான மதிப்பு ஒய் தான் வேணும், ஒய் ஸ்கொயர் தேவையில்லை. இருபுறமும் வர்க்கமூலம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒய் கிரேட்டர் தென் 256இன் வர்க்கமூலமானது 16 பெருக்கல் 16 256. இடைவெளியும் மாற்றிட்டோம். எனவே எஃப் ஆஃப் எக்ஸிலிருந்து அதனுடைய நேர்மாறு எஃப் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸ் ஆனது எடுத்து எழுதிக்கலாம். இப்போ எஃப் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸ் ஆனது முதல் ஒன்றில் எக்ஸ் ஈக்குவல் டு எக்ஸுக்கு பதிலாக ஒய்ன்னு கொடுத்துக்கலாம். இடைவெளி என்ன கிடைச்சது அப்படின்னா ஒய் லெஸ் தென் 1 என கிடைத்துள்ளது. இடைவெளியானது ஒய் லெஸ் தென் 1. அடுத்த மதிப்பு பார்த்துட்டோம் அப்படின்னா அடுத்த ஒன்றில் இருக்கக்கூடியது எக்ஸின் மதிப்பாக கிடைக்கப்பட்டுள்ளது ரூட் ஒய் என கிடைத்துள்ளது. இடைவெளியானது 1 less than or equal to y less than or equal to 16. மூன்றாவது ஒன்றில் எக்ஸின் மதிப்பு எதற்கு சமம்னா ஒய் ஸ்கொயர் பை 64ற்கு சமம். இப்போ ஒய் ஸ்கொயர் பை 64 எனும் பொழுது ஒய்யின் மதிப்புக்கு உண்டான இடைவெளி என்னென்னு கணக்கிட்டிருக்கோம், ஒய் கிரேட்டர் தென் 16 என கணக்கிட்டிருக்குது. அந்த இடைவெளியை எடுத்து எழுதிக்கலாம், ஒய் கிரேட்டர் தென் 16.
இது எஃப் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸு. ஒய்யில் இருக்கக்கூடிய மதிப்பை எதுக்கு மாற்றி எழுதலாம்னா எக்ஸுக்கு மாற்றி எழுதலாம். அப்படி எக்ஸுக்கு மாற்றி எழுதுகிறப்ப நேர்மாறின் மதிப்பானது எஃப் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸ் என்பது ஃபஸ்ட் ஆப்ஷனுக்கு சமமாக இருக்குது. எனவே option 1 f inverse of x equal to x, x less than 1, root x, ஒய்க்கு பதிலாக எக்ஸ்னு ரீப்ளேஸ் பண்ணுறோம், 1 less than or equal to x less than or equal to 16, x square by 64 x greater than 16 என்பது சரியான மதிப்பாகும். அடுத்து 23வது கணக்கு பார்க்கிறோம். F define from R tends to ஆரில் சார்பு f of x equal to 1 minus modulus of x என வரையறுக்கப்படுகிறது எனில் எஃப்இன் வீச்சகம், சார்பகம் துணை சார்பகம் இரண்டுமே மெய்யெண்களின் கணமாக கொடுக்கப்பட்டு வீச்சகம் என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. சார்பு எழுதிக்கிறோம் f of x equal to 1 minus modulus of x. இப்போ இதில் மதிப்புகள் நம்ம ஒன்றுன்னா பிரதியிடுறோம். எக்ஸுக்கு பதிலாக சில மதிப்புகள் பிரதியிடுறப்ப எக்ஸுக்கு ஒரு -2 அப்படின்னு கொடுத்துட்டோம் அப்படின்னா 1 மைனஸ் மாடுலஸ் ஆஃப் -2, 1 மைனஸ் மாடுலஸ் ஆஃப் -2ங்கிறப்ப ப்ளஸ் 2ன்னு வந்துடும். மதிப்பு -1 சுருக்கிறப்ப -1ன்னு பிரதியிட்டுட்டோம் அப்படின்னா 1 மைனஸ் மாடுலஸ் ஆஃப் -1, மாடுலஸ் ஆஃப் -1க்கு 1, 1 மைனஸ் 1 0. எக்ஸுக்கு 0ன்னு எது கொடுத்துட்டோம் அப்படின்னா 1 மைனஸ் மாடுலஸ் ஆஃப் 0, 1 மைனஸ் 0ன்னு வரும். மதிப்பானது 1. எக்ஸின் மதிப்பானது ப்ளஸ் 1ன்னு எது கொடுத்தோம்னா 1 மைனஸ் மாடுலஸ் ஆஃப் ப்ளஸ் 1 equal to 1 minus 1 0. Plus 2 அப்படின்னு கொடுத்துட்டோம் அப்படின்னாலுமே மதிப்பு என்னன்னு வரும், -1ன்னு வரும். அல்லது மைனஸ் ப்ளஸ் 3 மைனஸ் 3 இது போல் ஒவ்வொரு மதிப்புகளாக கொடுக்குறோம் அப்படின்னா இதனுடைய வீச்சகம் எந்த மாதிரி அமையும் அப்படின்னா எதிர்குறியிலையும் நமக்கு இருக்குது. அதிகபட்ச மதிப்பு அப்படின்னு பார்க்குறப்ப இப்போ கணக்கிட்டிருக்கிற வரைக்கும் நமக்கு ப்ளஸ் 1ன்னு வருது. கணக்கிட்டிருக்கிற வரைக்கும் ப்ளஸ் 1 அப்படிங்கிறது அதிகபட்ச மதிப்பாக அமையுது. இல்லை மிகப்பெரிய எண் எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக ஒரு 3 அப்படின்னு பிரதிக்கிட்டுக்கிட்டோம் அப்படின்னாலும் 1 minus modulus of minus modulus of 3, 1 minus 3 எனும் பொழுது மதிப்பு -2. எக்ஸுக்கு எந்த ஒரு மிகை எண் கொடுத்தாலுமே நமக்கு மதிப்பு மிகை எண்ணோ குறை எண்ணோ எது கொடுத்தாலுமே மதிப்பானது நெகட்டிவ்ல தான் வரும். எனவே எதிர்குறியில மதிப்புகள் வரும். மிக அதிகபட்ச மதிப்பாக பார்க்குறப்ப 0ன்னு பிரதியிடுறப்ப 1ன்னு வருது. இதுதான் இருக்கலே மிக அதிகபட்ச மதிப்பாக நமக்கு அமையும். எனவே இதற்கான வீச்சகம் அப்படின்னு பார்க்குறப்ப நெகட்டிவ் நம்பர்ஸ் எல்லாமே வரும், பாசிட்டிவ்ல ப்ளஸ் 1ஓட முடிஞ்சிடும். எனவே வீச்சக மதிப்பு ஆப்ஷன் 4 மைனஸ் இன்ஃபினிட்டி கமா 1 ஆகும். நான்காவது கணக்கு பார்க்கிறோம். F define from R tends to ஆரில் f of x equal to sine x plus cos x எனில் எஃப் ஆனது ஒற்றைப்படை சார்பா இரட்டைப்படை சார்பா இரண்டுமே இருக்கா அல்லது இரண்டுமே அல்லவா என 4 ஆப்ஷன்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு சார்பானது ஒற்றைப்படை சார்பா அமைவதற்கான நிபந்தனை எஃப் ஆஃப் எக்ஸ் என்ற சார்பில் எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் எக்ஸ்ன்னு பிரதியிடுறப்ப மைனஸ் எஃப் ஆஃப் எக்ஸுங்கிற அமைப்பு நமக்கு கிடைச்சதுன்னா அது ஒரு ஒற்றைப்படை சார்பு.
இல்லை எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் எக்ஸ்ன்னு பிரதியிடுறப்ப ப்ளஸ் எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு நமக்கு கிடைச்சது, அதற்கு சமமாக இருந்ததுன்னா அந்த சார்பானது இரட்டைப்படை சார்பு. இதை நம்ம இந்த சார்பில் நிறுவலாம். F of x equal to sine x plus cos x. எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் எக்ஸ்ன்னு பிரதியிடுறப்ப sine of minus x plus cos of minus x, எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் எக்ஸ்ன்னு கொடுக்குறோம். Sine of minus theta equal to minus sine டீட்டாவுக்கு சமம். முக்கோணவியலில் படிக்கலாம். அப்போ சைன் ஆஃப் மைனஸ் எக்ஸ் என்பதை மைனஸ் சைன் எக்ஸ்ன்னு எழுதிடலாம். காஸ் ஆஃப் மைனஸ் எக்ஸ் என்பது ப்ளஸ் காஸ் எக்ஸுக்கு சமம், ப்ளஸ் காஸ் எக்ஸு. ஒரு மதிப்பு மைனஸை எது பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம்னா சைன் எக்ஸு, மைனஸை வெளியில் எடுக்கிறப்ப இங்கே ப்ளஸ் காஸ் எக்ஸுங்கிறது மைனஸ் காஸ் எக்ஸுன்னு ஆகிடும். இது எஃப் ஆஃப் எக்ஸுக்கு சமமற்று இருக்குது. எஃப் ஆஃப் எக்ஸுக்கு சமமற்று இருக்குது. அதே சமயம் இது f of minus x equal to minus f of எக்ஸுக்கும் சமமாக இல்லை, ப்ளஸ் எஃப் ஆஃப் எக்ஸுக்கும் சமமாக இல்லை. அப்படிங்கிறப்ப ஒற்றைப்படை சார்பும் அல்ல, இரட்டைப்படை சார்பும் அல்ல. ஆப்ஷன் 2 ஒற்றைப்படையும் அல்ல, இரட்டைப்படையும் அல்ல. அடுத்து 25வது கணக்கு பார்க்கிறோம். F define from R tends to R in f of x equal to x square plus cos x into 1 plus x power 4 by x minus sin x into 2x minus x power 3 plus e power minus modulus of x எனில் f ஒரு ஒற்றைப்படை சார்பு, ஒற்றைப்படையும் அல்ல இரட்டைப்படையும் அல்ல, ஒரு இரட்டைப்படை சார்பு, ஒற்றைப்படை மற்றும் இரட்டைப்படை சார்பு என 4 ஆப்ஷன்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. போன கணக்குக்கு என்ன நிறுவனமோ அதே நிபந்தனை தான் இங்கேயும். கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சார்பு ஒற்றைப்படையா இரட்டைப்படையான நிறுவனத்துக்கு உண்டான நிபந்தனை. எஃப் ஆஃப் எக்ஸ் என்ற சார்பில் எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் எக்ஸ்ன்னு பிரதியிடுறப்ப மைனஸ் எஃப் ஆஃப் எக்ஸுக்கு சமமாக இருந்ததுன்னா அது ஒரு ஒற்றைப்படை சார்பு. F of minus x equal to plus f of எக்ஸுக்கு சமமாக இருந்தது அப்படின்னா சார்பானது இரட்டைப்படை சார்பாக அமையும். இங்கே வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சார்பானது f of x equal to x square plus cos x பெருக்கல் 1 plus x power 4 by டினாமினேட்டரில் எக்ஸ் மைனஸ் சைன் எக்ஸு 2x minus x cube என கொடுக்கப்பட்டுள்ளது. ப்ளஸ் அது இல்லாமல் e power minus modulus of எக்ஸ்ன்னு இருக்குது. இதில் எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் எக்ஸ்ன்னு பிரதியிடலாம். F of minus x equal to minus x whole square plus cos of minus x 1 plus எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் எக்ஸு ஹோல் பவர் 4 பை டினாமினேட்டர் மதிப்பு minus x minus sine of minus x, ரெண்டு பெருக்கல் minus x minus x whole power 3 plus e power minus modulus of minus x. எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் எக்ஸ்ன்னு பிரதியிட்டுக்கிறோம். மைனஸை இருமுறை பெருக்கிறப்ப பெருக்கிறப்ப மதிப்பு ப்ளஸ்ன்னு ஆகிடும், plus x square. Cos of minus theta என்பது ப்ளஸ் காஸ் டீட்டாவிற்கு சமம். எனவே ப்ளஸ் காஸ் எக்ஸ்ன்னு எழுதிடலாம் முதல் ப்ராக்கெட்டில். ரெண்டாவது ப்ராக்கெட்டில் ஒன்று ப்ளஸ் மைனஸ் எக்ஸை நாலு முறை பெருக்கிறோம். மைனஸை நாலு முறை பெருக்கிறப்ப ப்ளஸ்ன்னு ஆகும், ப்ளஸ் எக்ஸ் பவர் 4 பை அடுத்ததில் எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் எக்ஸ்ன்னு பிரதியிட்டிருக்கிறோம். Minus x sine of minus theta என்பது மைனஸ் சைன் டீட்டா. அப்போ சைன் ஆஃப் மைனஸ் எக்ஸுக்கு மைனஸ் சைன் எக்ஸ்னு கொடுக்குறப்ப முன்னாடி இருக்கக்கூடிய மைனஸ் மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ன்னு ஆகும், ப்ளஸ் சைன் எக்ஸு. இரண்டு பெருக்கல் மைனஸ் எக்ஸு மைனஸ் ரெண்டு எக்ஸ்ன்னு எழுதலாம். மைனஸ் எக்ஸை மூணு முறை பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா மைனஸ் சைன் வரும், மைனஸ் எக்ஸ் கியூபு. வெளியில் இருக்கக்கூடிய மைனஸோட பெருக்கிறப்ப ப்ளஸ் எக்ஸ் கியூபுன்னு கிடச்சிரும். மாடுலஸில் மைனஸ் இருந்ததுனால ப்ளஸ்ன்னு கொடுப்போம். E power minus modulus of x. நியூமரேட்டரில் இருக்கக்கூடிய மதிப்பு வினாவில் என்ன இருக்கோ அதே மதிப்புகள் தான் இருக்குது, அதை அப்படியே எழுதிடலாம். ஒன்று ப்ளஸ் எக்ஸ் பவர் 4 பை டினாமினேட்டர் மதிப்பை பொறுத்த வரைக்கும் மைனஸ் எக்ஸு ப்ளஸ் சைன் எக்ஸில் ஒரு மைனஸ் ஆனது பொதுவாக இருக்குது. மைனஸை பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா, மைனஸை பொதுவாக வெளியில் எடுக்கிறப்ப மைனஸ் எக்ஸுங்கிறது நமக்கு என்னவா சேஞ்ச் ஆகிடும்னா ப்ளஸ் எக்ஸ்ன்னு சேஞ்ச் ஆகிடும். ப்ளஸ் சைன் எக்ஸ் அப்படிங்கிறது என்னவா மாறிடுனா மைனஸ் சைன் எக்ஸ்ன்னு வந்துடும். ப்ளஸ் சைன் எக்ஸ் ஆனது மைனஸ் சைன் எக்ஸ்ன்னு வந்துடும். மைனஸை காமனாக வெளியில் எடுத்துருக்குறோம். பை அடுத்த ஒன்றுலையும் மைனஸை பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம்னா ரெண்டு எக்ஸு மைனஸ் எக்ஸ் க்யூப்னு வந்துடும். இது ஒரு ப்ராக்கெட் கொடுக்கலாம். Plus e power minus modulus of x. Numerator மதிப்பு அப்படியே எழுதிட்டு x square plus cos x ஒன்று ப்ளஸ் எக்ஸ் பவர் 4. டினாமினேட்டரில் பார்த்துட்டோம் அப்படின்னா இரண்டு மைனஸையும் மல்டிபிள் பண்ணுறோம். இது ஒரு மைனஸ் டேர்ம், இது ஒரு minus term, minus into minus ப்ளஸ்ன்னு ஆயிடுச்சுன்னா எக்ஸ் மைனஸ் சைன் எக்ஸு பெருக்கல் ரெண்டு எக்ஸு மைனஸ் எக்ஸ் க்யூப்னு வருது. அது இல்லாமல் plus e power minus modulus of x. இது கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சார்பு எஃப் ஆஃப் எக்ஸிற்கே சமமாக அமையுது. எஃப் ஆஃப் மைனஸ் எக்ஸ்னு பிரதியிடுறப்ப எஃப் ஆஃப் எக்ஸுக்கே சமமாக அமைகிறதுனால இது நமக்கு ஒரு இரட்டைப்படை சார்பாக இருக்கும். இரட்டைப்படை சார்பு என்பது ஆப்ஷன் 3ல் இருக்கு. ஆப்ஷன் 3 இரட்டைப்படை சார்பு என்பது சரியான விடையாகும். Thank you.